ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Jallikattu அப்படிங்கிறத இப்போ வந்து அவங்க எப்படின்னா ஒரு விளம்பரம் மாதிரி ஆயிடுச்சு. ஃபேஷனபிள் ஸ்போர்ட் அப்படின்ற மாதிரி இப்போ மாற்றிட்டாங்க. இந்த மண் பாண்டியர்களுடைய மண். ஆதியிலேருந்து பாண்டியர்கள் வந்து சிறு குடியாக இருந்தப்போ இருந்து அவங்க ஆட்சி செய்து வந்த மண். ஏன்னா பாண்டியர்கள் ஒரு நெடிய வரலாறு இருக்குது. பாண்டியர் காலத்தில் நடந்த ஜல்லிக்கட்டுன்னா இப்படி வந்து மொத்தமாக வந்து பிடிக்கிறதெல்லாம் இருக்காது. அதிக காலங்கள் ஆட்சி செஞ்ச ஒரு பேரரசுனா அது பாண்டிய பேரரசு தான். அவங்களோட பேரை வந்து இங்கே இருக்க சில வா இப்போ புதுசாக திறந்த வாடிவாசல் கூட அவங்க வச்சிருக்கலாம். உயிர் போயிரும் தெரிஞ்சு தான் உள்ளே இறங்குறான். கிளான் வார்ஸ் இங்கே இருக்குது. ஆனால் நிறைய இடங்கள் நான் பார்க்குறப்போ வாடிவாசல் எங்கள் ஊர் வாடிவாசல் காட்டுவாங்க. ஆனால் பேர் மட்டும் வேறு ஊரோட பேர்கள் சொல்லுவாங்க. பாலமேடுன்னு ஒன்று இருக்கான்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டவங்க இருக்காங்க. இந்த இந்த பகுதியை சார்ந்தவங்களுக்கு பாலமேடு தெரியும். இதை தாண்டி வட தமிழகத்துக்கு போகிறப்போ பாலமேடுனா எங்கே இருக்குது? நானே வந்து ஒரு மென்பொருள் நிறுவனத்தை வேலை செய்கிறேன். ஆனால் எனக்கும் இந்த ஜல்லிக்கட்டுக்கும் உள்ள பாண்டிங் வேறு. இந்த மூணு ஊர் சார்ந்தவங்களுமே எங்களுக்குன்னு ஒரு மைதானம் வேணும்னு கேட்கல. எங்கள் ஊரை டெவலப் பண்ணுங்கன்னு நாங்கள் கேட்டோமே தவிர, இது ஜல்லிக்கட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் வழிமுறைகளை சரி பண்ணுங்களேன்னு கேட்டோமே தவிர நாங்கள் மைதானம் கேட்கல. ஆனால் ஒரு மாடு வருது, அந்த மாடை பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க பத்து பேர் சேர்ந்து, அது ஜெயிக்குது தோக்குது, இவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியுதே தவிர இதோட உணர்வு பூர்வமான விடயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியறதில்லை. இது எதனால வந்துச்சு அப்படிங்கிறது இன்னும் அவங்களுக்கு தெரியலை.
உயிர் போயிடும்னு தெரிஞ்சும் களத்துல இறங்கி மாடு பிடிக்கிற வீரனை பாலமேடு எப்படி பார்க்குது?
அதை நீங்கள் இன்றைக்கி காலத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய பேர் போட்ட ஆடை அணிஞ்சிருந்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க, உருவப்படத்தை போட்ட ஆடை அணிஞ்சிருப்பீங்க, பத பதாகைகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உயிர் போயிரும் தெரிஞ்சு தான் உள்ளே இறங்குறான். உயிர் அப்படின்றது எங்களுக்கு பெருசு கிடையாது. என்னோட வீரத்தை நான் காட்டணும், இது எனக்கு பிடிச்சிருக்கு, அதெல்லாம் சரி, இது எனக்கு பிடிச்ச ஒரு விடயத்தை நான் பண்ண போகிறேன், அதை யார் எது என்ன நடந்தாலும் பரவாயில்ல நான் அதை செய்கிறேன் அப்படின்றப்போ போகிறப்ப வீடுகளில் இருக்கவங்களுக்கு வந்து என் பையனுக்கு என்னமோ ஆயிடுமோ அப்படின்ற ஒன்று இருக்க தான் செய்யும். இறந்தக்கப்புறம் அந்த வீட்டில் கொஞ்சம் இருக்கும். ஆனாலும் வந்து அந்த ஊரே அவனை பற்றி பேசுது. அந்த ஒரு பெருமை அப்படின்றது வந்து அவனுக்கு இருக்குது. அவன் இறந்ததுக்கப்புறம் அவனுக்கான ஒரு பெருமை அப்படின்றது எனக்கு கிடைக்குது இல்லை, அதை அதை சார்ந்து தான் அவன் பயணிக்கிறானே தவிர அவன் எந்த பயமும் இருக்காது. ஆனால் இன்னொரு விடயம் என்ன, அவங்க வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்றதை யோசிச்சா சில பேர் அதை பண்ண மாட்டாங்க. அதுவும் ஒரு அந்த ஒரு கான்செப்ட் அந்த ஒரு பாயிண்ட்லேயே நம்ம பார்க்கணும். அந்த ஒரு பாயிண்ட்டில் பார்த்தா அதுவும் நமக்கு தப்பான ஒரு விடயமாக தான் இருக்குது. ஆனால் அதை தாண்டி அவன் எல்லாத்தையும் அது எல்லாத்தையும் விட்டுட்டு வரானா அவனுக்கு அது மேலே என்ன ஒரு காதல் இருக்கணும், அவனுக்கான உணர்வு என்ன அப்படிங்கிறதையும் இந்த மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அவனுக்கான பெருமையை அந்த மக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க இப்பயும்.
ஏறு தழுவுதல் ஒரு போதையா?
கண்டிப்பாக அது ஒரு போதை அடிக்ஷன் தான். ஆனால் அது வந்து கெட்ட அடிக்ஷன் கிடையாது. மதுக்கும் புகைக்கும் போகிற மாதிரி ஒரு கெட்ட அடிக்ஷன் கிடையாது. இந்த போதை வந்து இது ஒரு ஃபீல்.
காதலர்களுக்குள்ளே இருக்க ஒரு ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி உணர்வு தான் இதுவே தவிர இது வேறு மாதிரி போதை கிடையாது. இதுக்கு அடிமையாக இருக்க தப்பே இல்லை. அவன் இதுக்குள்ளே இருக்கான், ஆனால் அதை தாண்டி அவனோட வாழ்க்கையும் அவன் பார்க்க தான் செய்கிறான். அந்த வாழ்க்கையும் அவன் விட்டு கொடுக்கல. இதை விட்டு கொடுக்காம அதை விட்டு கொடுக்காம பேலன்ஸ் பண்ணி தான் அவன் போயிட்டு இருக்கான். இந்த இது போதை தான், ஆனால் நல்ல விதமான ஒரு போதை இது எங்களுக்கு.
இங்க இருக்கிற மாடுபிடி வீரர்களோட வாழ்வாதாரம் எப்படிப்பட்டதா இருக்கு?
இப்போ வந்து சில பேர் காலை பிடிக்கிறவங்க அவங்களுக்கும் தனி படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு காளையை பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. சில முழு மூச்சாக இதில் இறங்குனவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வாழ்வாதாரம்னா அவங்க தினக்கூலி அந்த மாதிரி தான் இப்போதைக்கு இருக்காங்க. அரசு சார்ந்து அதுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. இந்த வாங்குற ப பரிசு எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்களுக்கு நிரந்தரமாக ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. ஒரு ஒரு வட்டமும் மாடுபிடி வீரர்கள் அது கேட்க தான் செய்கிறாங்க. இந்த அளவுக்கு பண்ணுறீங்க, அரசாங்கம் எடுத்து நடத்துதுன்னு பண்ணுறீங்க, ஆனால் சிறந்த சிறந்த மாடுபிடி வீரவங்களை வரவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கன்றப்போ இப்போ வரையும் அது எதுவும் நடக்கலை. அவங்களுடைய வாழ்வாதாரம் ஒரு சிலர் வந்து நல்லா வந்துட்டாங்க, ஒரு சிலர் இதுதான் முக்கியம்னு நினச்சிருக்கவங்களுக்கு இன்னும் அது மேம்படலை. தினக்கூலியாகவே அந்த மட்டத்திலே தான் அவங்க இருக்காங்களே தவிர அவங்களுக்கு பேர் இருக்குது, புகழ் இருக்குது. களத்துக்குள்ளே போனால் அவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது. ஆனால் களத்தை தாண்டி வெளியே வந்தால் அவங்களோட வாழ்வாதாரம் அப்படிங்கிறது வந்து இன்னும் அடிமட்ட லெவல் தான் இருக்குது. ஒரு கேள்விக்குறியோடு தான் இருக்குது அவங்க தினசரி வாழ்க்கை வந்து. அதுக்கு வந்து அரசு ஏதாச்சும் முன்னேறி முன்னெடுப்பு எடுத்து ஏதாச்சும் ஒன்று பண்ணால் நல்லாயிருக்கும்.
காளைகள் வளர்க்குறவங்களுக்குள்ள குழு மோதல்கள் இருக்கா?
காளைகள் வழக்குலேயும் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப வெளியே பெருசாக அவங்களுக்கு தெரியாது. அது வந்து இவங்களோட இதில் இருக்க காளைகள் சிறந்ததா இல்லை இவங்களோட காளைகள் சிறந்ததா அப்படின்ற ஒன்று இருக்குது. அதை வந்து அவங்க களத்தில் தான் காட்டணும்னு பார்ப்பாங்க. உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு இருக்கணும் இல்லை, அவங்க காளையை களத்தில் எப்படி செயல்பட வைக்கிறாங்க அப்படின்றதுல அவங்க காட்டுவாங்க. அதை வந்து இறங்கி நீங்கள் படங்கள் அந்த படத்தில் பார்த்த மாதிரி அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி எதுவுமே நடக்காது.
இதெல்லாம் செஞ்சா பாலமேடு ஜல்லிக்கட்டு இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இங்கே வந்து எங்கள் மக்கள் வந்து அரசாங்கத்தோட தலையீடை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும் தான் அப்போ இருந்து இப்போ வரை கேட்டுட்ருக்கோம். ஏன்னா நீங்கள் நீங்கள் வ நீங்கள் வர வழியிலே பார்த்துருப்பீங்க, எங்கள் மக்கள் வந்து அதிகமாக இருந்தாங்களோ இல்லையோ அரசு ஊழியர்களும் அவங்களோட கைது தான் அதிகமாக இருந்திருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற ஊர்களுக்கும் இதுக்கு, ஏன்னா இங்கே முழுக்க முழுக்க நடத்துறது பாலமேடு மக்கள் சார்ந்தால் அது நடக்குதுன்றப்போ அவங்களுக்கான இடத்தையும் அங்கே கொடுக்கணும். அவங்களுக்கான இடம் வந்து அந்த அளவுக்கு கொடுக்கப்படலையோ அப்படிங்கிற ஒரு இது எங்களுக்கு இருக்குது. இன்னுமே வந்து அதை சரியாக வழிநடத்தி கொண்டு போனாங்கன்னா கரெக்டாக இருக்கும். விதிமுறைகள் எல்லாம் சரி, ஆனால் மக்களுக்கான இடமும் அங்கே இருக்கணும். ஏன்னா இது எங்கள் ஊர், எங்கள் மக்கள் பார்க்கணும். எங்கள் மக்கள் வந்து ஒரு இடத்த ஒரு கட் ரொம்ப இறுக்கி வச்சிருக்க மாதிரி இருக்குது இந்த இடங்களை வந்து ஒரு எந்த பகுதிக்குள்ளேயும் போக முடியலை இந்த பக்கம் அந்த மாதிரி. ஏன்னா இதை நம்பி வந்து பல வியாபாரிகளே இருக்காங்க. இந்த ஜல்லிக்கட்டை நம்பி வந்து அவன் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் பார்க்குற வியாபாரம் அந்த ஒரே நாள் நடக்கும். அதை நம்பி இருக்க பல பேர் வந்து இப்போ பல பேரோட வாழ்வாதாரம் அதில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. மோ முன்னாடி இந்த சட்டங்கள் கொண்டு வந்ததுக்கப்புறமே சரியாக தான் இருந்துச்சு. இப்போ சமீப காலமாக ஒரு மூணு நாலு வருஷமாக ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப இருக்கிறாங்களோ அப்படின்றது இருக்குது. அதை கொஞ்சம் தளர்த்தி இன்னும் கொஞ்சம் சரியாக கொண்டு வந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி எங்களுக்கு தோணுது.
மதுரையில் புதுசாக எழுப்பப்பட்டுட்டு வர ஜல்லிக்கட்டு அரங்கம் உங்களுக்கு உபயோககரமாக இருக்குமா?
அது தேவையில்லாத ஒன்று தான் நாங்கள் பார்க்குறோம். இந்த மூணு ஊரை சார்ந்தவங்களுமே எங்களுக்குன்னு ஒரு ஸ்டேடியம் வேணும்னு கேட்கல.
ஏன்னா இந்த மூணு ஊர் சார்ந்தவங்களுமே அவங்கவுங்க ஊரில் ஜல்லிக்கட்டு நடக்கிறதா அவங்களுக்கு பெருமை. அலங்காநல்லூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க திருவிழாவை மையமாக வச்சு அதை ஜல்லிக்கட்டு நடத்துவாங்க. எங்கள் ஊரில் த மாட்டுப்பொங்கலை மையமாக வச்சு நடத்துவோம். அவனியாபுரத்தில் அதே மாதிரி ஒரு கான்செப்டில் நடத்துவாங்க. இந்த மூணு ஊர் சார்ந்தவங்களுமே எங்களுக்குன்னு ஒரு மைதானம் வேணும்னு கேட்கல. எங்கள் ஊரை டெவலப் பண்ணுங்கன்னு நாங்கள் கேட்டோமே தவிர, இது ஜல்லிக்கட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் வழிமுறைகளை சரி பண்ணுங்களேன்னு கேட்டோமே தவிர நாங்கள் மைதானம் கேட்கல. அந்த மைதானம் இப்போ எப்படி பயன்பட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அங்கே ஜல்லிக்கட்டு வந்து எப்பயோ ஒரு தடவை, போன வருஷம் ஒரு தடவை ஒரே ஒரு ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அரசு சார்ந்த விழாக்கள் சிலது அங்கே நடந்துச்சு. இப்போ போன மாதம் கூட சுற்றுச்சூழல் தினத்துக்கான விழா அங்கே நடந்துச்சு. இன்னைக்கு பொங்கல் வச்ச விழா நடந்துச்சு. இந்த வார இறுதியில் பலூன் கண்காட்சி நடக்குது. ஜல்லிக்கட்டுக்குன்னு ஒரு மைதானம் கட்டி அது இந்த மாதிரி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோமே தவிர அதை முறையாக பயன்படுத்தலை. அதை பயன்படுத்தக்கூடிய வகையிலையும் இல்லை. அவ்வளோ பெருசு தேவையில்லை. அது வந்து வடமஞ்சு விரட்டு நடத்துறதுக்கான இடம் மாதிரி வேணால் இருக்கே தவிர ஜல்லிக்கட்டுக்கான களம் மாதிரி எங்களுக்கு அது தெரியலை. இந்த மூணு ஊர் மக்களுமே அதை கேட்கல.
சமீப காலமாக நிகழ்ந்து வர நவீனமயமாக்குதல் ஜல்லிக்கட்டை பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக பாதிக்காது. இந்த மக்கள் இருக்க வரையும் அந்த நவீனமயமாதல் அப்படின்றது ஜல்லிக்கட்டை பாதிக்கவே பாதிக்காது. ஏன்னா இன்னுமே அந்த நாட்டின மாடுகளை வளர்க்கணும், அதோட எண்ணிக்கையை பெருக்கணுமேன்ற முறையில் தான் ஆய்வு நடந்துக்கிட்டு இருக்கு. அது இருக்க வரையும் இந்த ஜல்லிக்கட்டு என்னதான் நவீனமானாலும் பா பாதிக்கப்படாது. என்னையவே எடுத்துக்கிட்டிங்கனாலும் நானே வந்து ஒரு மென்பொருள் நிறுவனத்தை வேலை செய்கிறேன். ஆனால் எனக்கும் இந்த ஜல்லிக்கட்டுக்கும் உள்ள பாண்டிங் வேறு. நான் பணியை விட்டுட்டு நான் வந்து வருவேன். அந்த மாதிரி மக்கள் இருக்க வரையும் எங்கள் மக்கள் இருக்க இந்த ஜல்லிக்கட்டு அப்படின்றது மறையவே என்னதான் நவீனமயம் ஆனாலும் இந்த ஜல்லிக்கட்டு இப்படியே தான் இருக்கும். இது தொடர்ந்து நடக்க தான் செய்யும். அது மாற வாய்ப்பு இல்லை.
மாட்டுக்கும் மாடுபிடி வீரருக்குமான பந்தம் எப்படிப்பட்டது?
மாட்டுக்கும் மாடுபிடிக்கும் கண்டிப்பாக கல ஒரு ஒரு மாடை வந்து இப்போது உரிமையாளர்கள் வந்து ஒரு சில மாடை அடக்கிறப்போ அந்த மாட்டுக்குன்னு ஒரு பேர் இருக்கும். அந்த மாடை யா ஒருத்தர் அடக்குனதுக்கப்புறம் அந்த ஏன்னா அந்த மாட்டுக்குன்னு இருக்க ஒரு பேர் இருக்குல்ல, அந்த மாடை நம்ம அடக்கிட்டோம்னா அவருக்கு பெருமை. இருந்தாலும் அந்த மாட்டுக்குன்னு இருக்க பேர் கொஞ்சம் சரிஞ்சிருச்சோ அப்படின்றக்கப்போ அந்த வீரர்கள் நேராக போய் அந்த மாட்டு உரிமையாளர் பார்த்த கதையும் அந்த மாட்டை பார்த்த கதையும் இருக்குது. பார்த்துட்டு அந்த அவங்களுக்குள்ள ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விட சில விடயங்கள் நடந்ததும் இருக்குது. ஏன்னா அந்த மாட்டோட பேருக்கும் இதாகக்கூடாது, நமக்கும் பெருமை தான். ஆனால் மாட்டையும் நம்ம இது பண்ணிட்டோமே, அதனால நேராக பார்க்க போய் அந்த உணர்வு பூர்வமான சில விஷயங்கள் நடந்திருக்கு.
இதுவரை நடந்த பாலமேடு ஜல்லிக்கட்டுல இப்படி ஒரு காளை விளையாடி நான் பார்த்ததே இல்லைன்னு எந்த காளையை சொல்லுவீங்க?
இது வந்து நான் சின்ன வயசுலேருந்து விவரம் தெரிஞ்சு நான் கொஞ்சம் வளர்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா மாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாடு வரும். அப்போ அந்த மாட்டுக்கு அந்த மாடை பிடிச்சா எக்ஸல்னு சொல்லிட்டு, அப்போ எக்ஸல்ன்றதே பெரிய விஷயம், எக்ஸல் கிடையாது அப்போ பெரிய விஷயம். ஊர் ஃபுல்லாக போஸ்ட் அடிச்சு ஓட்டின காலம்லாம் இருக்குது. அந்த மாட்டுக்குன்னு ஒரு பேர் இருந்துச்சு அந்த காலம். அப்போ வந்து அந்த மாடு மாதிரி அது அளவுக்கு இப்போ வரை இப்போ இன்னும் அதுக்கப்புறம் யாரும் வரல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அந்த மாடு தான் எனக்கு விவரம் தெரிஞ்சதில் நான் பார்த்த வகையில்.
தமிழ் மன்னர்கள் காலத்துல, குறிப்பா பாண்டியர் காலத்துல நடந்த ஜல்லிக்கட்டு எப்படி இருந்திருக்கும்?
பாண்டியர் காலத்தில் நடந்த ஜல்லிக்கட்டுன்னா அது ரொம்ப விதி. இப்போ இருக்க ஜல்லிக்கட்டுக்கும் அதுக்கும் உங்களுக்கு நிறைய வேறுபாடுகள் தெரியும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ மன்னர் முன்னில் நடக்கிறப்போ பெண்கள் வளர்த்த காளைகள் வரும், சாதாரண காளைகள் வரும்.
இப்படி வந்து மொத்தமாக வந்து பிடிக்கிறதெல்லாம் இருக்காது. ஒத்தைக்கு ஒத்தையாக மோதுற கதைகளும் இருக்குது. பாண்டியர் காலத்தில் நடந்ததில் ஒற்றைக்கு ஒற்றையாக நேருக்கு நேராக அந்த காளையோட மோதின கதைகளும் இருந்திருக்கு. அதை அந்த காளையை வீழ்த்தி அந்த த காளையோட பட்ட ப கட்டியிருக்க பட்டத்தை அவன் எடுத்தானா அந்த பெண் அவனை மறந்து கொள்வாள். இந்த மாதிரி விடயம் நடந்திருக்குது. பாண்டி முன்னாடி காலத்துல நடந்திருக்கு. இது வந்து நம்ம சங்க இலக்கிய காலத்துலையும் நடந்திருக்கு, மன்னராட்சி காலத்தில் வந்தப்போ அது நடந்திருக்கு. இப்போ அது மாறி வந்து வலிமை மாறிடுச்சு. முன்னாடி இருந்த மக்களுக்கு தெரியுது, பட் இப்போ இருந்த ஜென்ரேஷனுக்கு அது தெரியலை. ஏன்னா படங்கள்லையுமே வந்து இப்போ அந்த மாதிரி இதை காட்டுறது கிடையாது. இப்போ இருக்கிறத மட்டும் பார்த்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம வரலாறு தெரியணும். நம்ம வரலாறு தெரிஞ்சாதான் நம்ம இப்போ எப்படி இருக்கோம், வருங்காலம் எப்படி இருக்கோன்றது நமக்கு தெரியும்.
தன் காளையை தழுவாத ஆண்மகன் தன்னை தழுவக்கூடாது அப்படின்னு சங்ககால தமிழ் பெண்கள் சொன்னது பிற்போக்கான ஒண்ணுன்னு இப்போ இருக்கிற முற்போக்காளர்கள் சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து?
ஒரு பெண் வந்து ஒரு வீரனையோ ஒரு நல்ல ஆண்மகனையோ க திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரப்போ அவங்களே அதை சமாளிப்பாங்க. அவங்களால சமாளிக்க முடியலை அப்படின்றப்போ தன்னுடையவன் அதை காப்பாற்றணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்போ ஒரு காளையை உன்னால் தழுவ முடியலைன்னா எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரப்போ நீ எப்படி என்னை காத்து நிப்பா நிற்ப, என்னை உன்னால் காப்பாற்ற முடியாது அப்படின்றப்ப அந்த பொண்ணு வேணான்னு சொல்கிறா. அது சரிதானே? ஏன்னா தனக்கானவன் தன்னையும் போல் வீரமுள்ளவனாக இருக்கணுன்ற அவங்க ஆசை. ஏன்னா அந்த காளையை அவங்க வளர்த்தாங்க, அவங்களோட மொத்த வீரமும் அந்த காளைக்குள்ளே இருக்குது, அந்த பெண்ணோட வீரம் அந்த காளைக்குள்ளே இருக்குது. அப்போ அந்த காளையை உன்னால் தழுவ முடியலன்னா என்னையும் உன்னால் தழுவ முடியாது, எனக்கான பிரச்சனையும் உன்னால் சமாளிக்க முடியாது அப்படின்றப்ப அந்த பொண்ணு வேணான்றா. இது எப்படி உங்களுக்கு பிற்போக்கு ஆகுது? அவங்களுக்கான உரிமை தான் அது, அவங்களோட உணர்வு அது. அதில் இவங்க தலையிடுறது ரொம்ப தவறான விஷயம், அது தப்பு. அவங்க கருத்தியலே தவறான ஒரு கருத்து தான்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளா மதுரையை ஆட்சி செய்த பாண்டியர்களை எழுநூறு வருட அயலார் ஆட்சியில மறந்துட்டோமா?
கண்டிப்பாக இருக்குது இந்த ஃபீலிங் வந்து எனக்கு இந்த ஒரு விடயத்தில் மட்டும் இல்லை, பல விடயங்கள்ல எனக்கு இந்த ஒரு இது இருக்குது. ஏன்னா இந்த மண் பாண்டியர்களுடைய மண். ஆதியிலேருந்து பாண்டியர்கள் வந்து சிறு குடியாக இருந்தப்போ இருந்து அவங்க ஆட்சி செய்து வந்த மண். ஏன்னா பாண்டியர்கள் ஒரு நெடிய வரலாறு இருக்குது. அதிக நாடு அதிக நாட்கள் ஆட்சி செஞ்ச சாரி அதிக காலங்கள் ஆட்சி செஞ்ச ஒரு பேரரசுனா அது பாண்டிய பேரரசு தான். அவங்களோட பேரை வந்து இங்கே இருக்க சில வா இப்போ புதுசாக திறந்த வாடிவாசல் கூட அவங்க வச்சிருக்கலாம், பாண்டியரோட பேரை வச்சிருக்கலாம். ஏன்னா அதுக்கு வந்து வேறு பேரை வச்சாங்க, அங்கே இருந்த பாண்டியர்கள் பேரை வச்சிருக்கலாம். வாடிவாசலுக்கு வைக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க நினைவாக ஏதாச்சும் ஒன்று களத்தில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அவங்க பேரை வாடிவாசலுக்கு அந்த பேரை வைக்க முடியாது, சரி. ஏன்னா அதை வந்து கோவிலை நினச்சி இத்தனை வருஷமாக வழிபட்டுட்டு வரோம், அதனால் அந்த பேரை வைக்க முடியாது. அவங்க நினைவாக ஏதாச்சும் ஒன்று அவங்களோட சின்னத்தையோ இல்லை முதலாக கரமாடு அவுக்குறமே முதல்ல அவங்க நினைவாக ஒரு காளையவோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணால் அவங்களோட வரலாறு இன்னும் போய் சேரும். அது யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வம் வரும் பின்னாடி வரவங்களுக்கு. ஏன்னா இப்போ இருக்கவங்களுக்கு வந்து அப்படின்னா யாருன்னு தெரியலை. படம் எடுத்தாங்கன்றனால சோழர்கள் தெரிஞ்சுக்கிச்சு, பாண்டியர்களை பற்றி இன்னும் ஒன்றுமே தெரியலை. இல்லை இந்த மாதிரி ஒன்று, ஏன்னா இது பாண்டியர்கள் சார்ந்த ஒரு விளையாட்டாக தான் அதிகமாக இருந்திருக்கு. தென் மாவட்டங்களில் தான் நம்ம அதிகமாக பார்த்துருக்கோம், வட மாவட்டங்களில் ரொம்ப ரேர் கேஸ். தென் மாவட்டங்கள் சார்ந்தனா பாண்டியர்கள் சார்ந்து வந்த விளையாட்டில் அவங்களோட பேரை வைக்கல என்ன தப்பு இருக்குது, அவங்களுக்கான ஒரு நினைவையோ உரிமையோ கொடுக்கல என்ன தப்பு இருக்குது? இந்த மாதிரி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். வருங்காலத்தில் இருக்கவங்களுக்கும் பாண்டியர்களை பற்றியும் தெரிஞ்சுக்கன்ற ஒரு ஆர்வம் வரும். இது அவங்க மூலியமாக வந்தது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் கொண்டு வந்தால் நல்லா இருக்குன்றது தான் எங்களோட தாட்.
இந்த மண்ணை சார்ந்த ஒரு எழுத்தாளரா பாலமேடு ஜல்லிக்கட்டு உங்களுக்கு எப்படிப்பட்டது?
எனக்கு வந்து இது ரொம்பவே பெருமையான விஷயம். ஏன்னா எங்கள் மண்ணில் எங்கள் ஊரில் வாசிப்பு பழக்கம் அப்படின்றதே வந்து ரொம்ப கம்மியான ஒன்று. நூலகம்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் ஒன்று இருக்குது, ஆனால் அதிகபட்சம் அது மூடிதான் இருக்கும், அதை யாரும் பயன்படுத்துறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் இருந்தால் நான் வந்திருக்கேன். எனக்கு வாசிப்பு பழக்கம் வந்துச்சு. அடுத்து நான் எழுத்துக்குள்ளே வந்தேன். எழுத்துக்குள்ளே வந்தப்போ வந்து நான் முதல்ல கவிதை எழுதினேன், அடுத்து வரலாற்று புதினத்துக்குள்ளே வந்தேன். வந்தப்போ எனக்கு என்னென்னா, என் மண் சார்ந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், என் மண்ணை வெளியே கொண்டு வரன்ற உணர்வு வந்துச்சு. நிறைய இடங்கள் நான் பார்க்குறப்போ வாடிவாசல், எங்கள் ஊர் வாடிவாசல் காட்டுவாங்க, ஆனால் பேர் மட்டும் வேறு ஊரோட பேர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா நான் என் புத்தகம் வெளியே வந்தப்போ பார்த்தீங்கன்னா பாலமேடுன்னு ஒன்று இருக்கான்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டவங்க இருக்காங்க. இந்த இந்த பகுதியை சார்ந்தவங்களுக்கு பாலமேடு தெரியும். இதை தாண்டி வட தமிழகத்துக்கு போகிறப்போ பாலமேடுனா எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. என் புத்தகம் போனப்போ இப்படி ஒரு ஊர் இருக்கான்னு கேட்டாங்க, அது இந்த மாதிரி நடக்குதான்னு கேட்டாங்க. அந்த வா புக புத்தகத்தோட முகப்பில் என் ஊர் வாடிவாசல் நான் போட்டிருப்பேன். என் ஊர் வாடிவாசல் தான் அங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் மாற்றினேன். அந்த இடத்துல வந்து வேறு படையும் வச்சாங்க, என் ஊர் வாடிவாசல் அங்கே வேணும்னு சொல்லிட்டு நான் கொண்டு வந்தேன். என் மண்ணை நான் வந்து வெளியே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக ரொம்ப பெருமையான ஒரு விடயமாக இருக்குது. என்னைய தெரிஞ்சவங்க, என் எழுத்தை தெரிஞ்சவங்க அதுக்குள்ளே வந்தாங்க. என் ஊரை பார்க்கணும்னு சொல்லிட்டு சில பேர் வந்தாங்க, இது எப்படி இருக்குன்னு கேட்கணும்னு வந்தாங்க. அப்படின்றப்போ என் ஊரை நான் வெளியே கொண்டு போயிருக்கேன்னு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ரொம்பவே பெருமையாக இருக்குது இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு.
தமிழர்கள் ஜல்லிக்கட்டை இன்னும் சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறீங்களா?
இன்னும் புரிஞ்சுக்கல, கண்டிப்பாக புரிஞ்சுக்கல. ஏன்னா ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறத இப்போ வந்து அவங்க எப்படின்னா ஒரு விளம்பரம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு ஃபேஷனபிள் ஸ்போர்ட் அப்படின்ற மாதிரி இப்போ மாற்றிட்டாங்க. இந்த போராட்டங்களுக்கு அப்புறம், இந்த பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் அந்த மாதிரி மாறிடுச்சு அப்படின்றது தான் எனக்கு தோணுத ஒரு விஷயமா இருக்குது. இது வந்து கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாகவே எனக்கு இந்த எனக்கு இந்த ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா அப்போ இருந்ததுக்கு இப்போ நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அந்த மக்களுக்கு ஜல்லிக்கட்டு எப்படி நடக்குது, எதனால நடக்குது, நாங்கள் எங்களுக்கும் அதுக்கு அதுக்குள்ளே எங்களுக்கு இருக்க உணர்வு என்னன்றது அவங்களுக்கு புரியலை. அவங்களுக்கு என்ன, ஒரு மாடு வருது, அந்த மாடை பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க பத்து பேர் சேர்ந்து, அது ஜெயிக்குது தோக்குது, இவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியுதே தவிர இதோட உணர்வு பூர்வமான விடயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியறதில்லை. இது எதனால வந்துச்சு அப்படிங்கிறது இன்னும் அவங்களுக்கு தெரியலை. மாடு வரும், விளாடும் போகும், வரும் விளாடும். இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இதை வச்சு உங்களால் எப்படி எழுத முடியும், இதை எப்படி படிக்க முடியும், இதான் கேள்வியாக இருந்தது. ஆனால் அதுக்கு பின்னாடி பல விடயங்கள் இருக்குது எங்களுக்கு. அதுக்கு பின்னாடி அவங்களோட வாழ்வியல் இருக்குது, அவங்களோட உணர்வுகள் இருக்குது. இது எதையுமே புரிஞ்சுக்கலை, இன்னும் மக்கள் புரிஞ்சுக்கலை, சரிவர புரிஞ்சுக்கலை, புரிஞ்சுக்கணும்னு நினைக்கவும் இல்லை. அதுக்கு அரசும் அதை சார்ந்து எதுவும் செஞ்சுச்சா அப்படின்னா இல்லை. நடத்துறதுக்கு நாங்கள் வழிமுறைகள் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் அது எதனால வந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியணும்ல. ஒரு ஒரு இடத்துல நீங்கள் வந்து எக்ஸிபிஷன் வைக்கிறீங்க, கோலரங்கம் மாதிரி சில விஷயங்கள் வைக்கிறீங்க, விசுவலை விசுவலைசேஷன் காட்டுறீங்க, ஒரு ஒரு இடத்துல நீங்கள் இப்போ போட்டிருக்கீங்க, நிறைய இடங்கள்ல வச்சிருக்கீங்க. இதையும் அதில் இன்பு உள்ள உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டா இது என்னன்றது மக்களுக்கு தெரிஞ்சிரும்ல. நீங்களும் எங்கள் மண்ணுக்கு வந்து எங்கள் மக்களை சந்தித்து களத்தில் நின்று எங்கள் காளைகளையும் எங்களோட உணர்வுகளையும் பார்த்து அதை பதிவு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.